வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சுருதி வந்து அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. போய் அவங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் பேசுகிறாங்க. டேடி இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க, நான் வந்து அதை கேட்க தான் செய்கிறேன், ஆனால் என் பேச்செல்லாம் ரவி கேட்குறது மாதிரியே இல்லை அப்படிங்கிறாங்க. சுருதி, இப்படி கேட்காத மாப்பிள்ளை கூட நீ வாழணுமா அப்படிங்கிறோடனே, என்ன டேடி என்னையும் ரவியும் பிரிக்கலான்னு பார்க்குறீங்களா? அது ஒரு காலமும் நடக்காது. நான் சொல்ல வந்ததை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பெரிய அளவில் ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுக்கணும்னு சொல்லி ரவிக்கு நினச்சிங்க. எனக்கு அதுக்குள்ளே என்னென்ன தரணுமோ அவ்வளோ தந்தீங்க. இப்போ எனக்கு அது தேவைப்படலை. ரவி வந்து உறுதியாக சொல்லிட்டாரு, நான் உழைச்சி தான் ரெஸ்டாரண்ட் வைப்பேன், நான் யாரோடைய பணத்துலையும் வைக்க மாட்டேனே சொல்லிட்டாரு. இன்னுமே உங்கள் பணம் என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வாசுதேவன் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்னாச்சா அழறீங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா என் பணம் எல்லாமே உன் பணம் தான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ என் பணம்னு சொல்கிறலாமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஸ்ருதி. என் அந்த வீட்டுக்கு போனால் ரொம்பவே மாறிட்டேன். ஏன் இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து வாங்குறதுக்கு அந்த அண்ணாமலை வந்து பிளான் பண்ணுறாரா அப்படிங்கும்போது, எப்பா உங்கள்கிட்ட இருக்க பிரச்சனையே இதுதான். அண்ணாமலை அங்கிள் வந்து ரொம்ப நல்லவர். அவரை வந்து நீங்கள் குறைச்சி குறைச்சி பேசி உங்களை நீங்கள் குறைச்சிக்காதீங்க, இதுதான் உள்ள நிலை. அவர் ரொம்ப தங்கமான மனுஷன், யாரோட காசுக்கும் ஆசைப்பட மாட்டார். அந்த வீட்டில் ஆசை பிடிச்சவங்க அப்படின்னா என் மாமியார் மட்டும்தான், மற்ற யாருமே கிடையாது அப்படிங்கிறாங்க. சுதி, அது நல்லாவே தெரியும், அப்பா ஏதோ பேசிட்டாங்க, இந்த பணத்தை நீ வச்சுக்கோ, மாப்பிள்ளைகிட்ட எப்படியாவது பேசி புரிய வச்சு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிங்கடி, அதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது, மம்மி அது வாய்ப்பே இல்லை, அப்படி உன் பணம் உன்னோட, நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, என்னடி சொல்கிற, அப்போ நீ வந்து காலத்துக்கும் வந்து சமயக்காரன் பொண்டாட்டியாக இருக்க போகிற, நீ வந்து இந்த டப்பிங் பேசிகிட்டே போயிட்டுருப்ப, உனக்கு ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும், மாப்பிள்ளைக்கு ஒரு 12,000 ரூபா சம்பளம் கிடைக்கும், இதை வச்சு உங்களுக்கு என்னடி மிச்சம் வரும் அப்படிங்கும்போது, மம்மி இதுவே எங்களுக்கு போதுமானது, என் அக்கௌண்ட்டில் ஒரு 10-15 லட்ச ரூபா இருக்குது, என்ன என் வீட்டுக்கார அக்கௌண்ட்டில் ஒரு 2 லட்ச ரூபா கிடக்குது, நாங்கள் இதை வச்சு நான் பார்த்துப்போம், இப்போதைக்கு எங்களுக்கு தொழில் பண்ணணும் இது இல்லை. நானும் ரவிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், நடந்த மாதிரி இல்லை. சரி அதுக்கு மேலே நான் வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி எனக்கு மட்டும் ஆசை இருந்தால் எப்படி, அவருக்கும் ஆசை வரணும்ல. அந்த நீத்துவை விட்டு வர்றது மாதிரி தெரியவே இல்லை. அந்த மீத்து தான் வந்து அவருக்கு வந்து பாஸாம், அவங்க சொல்கிறதான் கேட்பாங்களாம், என்கிட்டலாம் வேலை பார்க்க மாட்டேனே சொல்லிட்டாரு. நான் வேறு ஆளை வச்சு வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியும் அவருக்கு விசும்பு வரமாட்டேங்க. நான் ஒன்றும் பண்ண முடியாது மம்மி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிளம்புறாங்க. உடனே என்னங்க இவா இப்படி பேசிட்டு போகிறா அந்த சுருதி அப்படிங்கும்போது, ஆமாம் சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு செல்லம் கொடுத்தது தப்பாக போச்சு, இப்போ பாரு அவள் சொல்லதை நம்ம கேட்குற அளவுக்கு இருக்குது, என்னமோ பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படும் போது தான் தெரியும் இந்த வாசுதேவனோட அருமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. இங்கே சுருதி வந்து ரவிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டே ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தந்த பணத்தை அவங்ககிட்டே கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது, இப்போ தான் சூப்பர் வேலை பார்த்துருக்க சுருதி அப்படிங்கும்போது, கடுப்பை கிளப்பாடா வையி, உங்கள் ஓனர் வந்து சுத்தமாக உனக்கு மறுவாதியே கொடுக்குறது கிடையாது, நீனும் இந்த 12,000 சம்பளம் தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்க அப்படிங்கும்போது, என்ன சுருதி இப்படி சொல்கிற, என்னை ஒர்க்கிங் பார்ட்னர் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆக்கிட்டேன்னு சொன்னாங்க, அதுக்குள்ளே வருமானம் உனக்கு வரலையே, சும்மா உன்னைய வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க அவ்வளோதான், மற்றபடி அந்த மீத்து வந்து பயங்கரமான ஆள், நீ ஃபோனை வை, கடைசி வரைக்கும் கஷ்டம் தான் பட போகிற அப்படிங்கிறாங்க. இங்கே ரவி எப்படி யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ மறுபடியும் வந்து யார் வரா? மனோஜ் வராரு. வந்துட்டு, ஏய் நான் அன்னைக்கு சொன்னோம்ல, ஒழுங்கு மரியாதையாக உன் மாமனார் சொல்ல கேளு, உன் மாமியார் சொல்ல கேளு அப்படிங்கும்போது, இங்கே பாரு பயிர் சுருதிட்ட கொடுத்த பணத்தையே திருப்பி கொடுக்க சொல்லிட்டேன், கொடுத்துட்டான், ஒரு இல்லாமல் போயிட்டுருக்கு, இடைஞ்ச பண்ணிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. உனக்கு பொழைக்கவே தெரிலடா அப்படிங்கிறாங்க. ஆமாம், உனக்கு ரொம்பவே பொழைக்க தெரியும், உன் கடை போச்சு, இப்போ நீ கடையும் இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கு வேலை எதுவும் வேணும்னா எங்கள் ஓனர்கிட்ட சொல்லி வாங்கி தரேன் அப்படிங்கும்போது, இந்த ஹோட்டலில் நான் வேலை பார்ப்பேன்னா, நான் பெரிய பர்னிச்சர் கடை வச்சுருந்தவன், நாளைக்கு நினச்சா கூட அந்த கடனை அடைச்சிட்டு நான் மறுபடியும் நான் தொழில் பண்ணுவேன், பிஸ்னஸ் பண்ணுவேன், நான் பெரிய மல்டி மில்லியனராக வருவேன் அப்படிங்கும்போது, டேய் உன்கிட்ட இருக்க பிரச்சனையே இதுதான், பெரிய ஆளாக வருவேன் பெரிய ஆளாக வருவேன்னு நினைக்கிற, தப்பு ஒன்றும் இல்லை, ஏன் சின்ன வேலை செஞ்சு பெரிய ஆளாக வரக்கூடாதா? வந்தது யாரும் இல்லையா? இன்றைக்கி இருக்கிற எல்லோரும் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ஒரு காலத்தில் சின்ன சின்ன வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க தான், கஷ்டப்படாமல் எதுவுமே நடக்காது மனோஜ் அப்படிங்கும்போது முத்து வந்துடுறாரு. டேய் என்னடா இவன்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. என்ன முத்து இங்கே அப்படிங்கும்போது, இல்லை இந்த வழியாக வந்தேன், கஸ்டமர் வந்து சாப்பிட்னாங்க, நல்ல ஹோட்டல் இதான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன், இவன் எதுக்கு இங்கே இருக்கான் அப்படிங்கும்போது, இல்லை என் மாமனாருக்கு தூது வந்திருக்கான் அப்படிங்கும்போது, சரி ரைட்டு, இவனுக்கு ஏதாவது பணம் வருமானம் வந்துச்சுன்னா வந்திருப்பான் அப்படிங்கும்போது, கரெக்டாக சொல்லிட்டேன், அம்மாவும் இவனும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், மாமனார் பணத்தில் நலையுதாங்க அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் ஒன்றை மாதிரி ரவி இருக்க மாட்டான், நாங்கள் அண்ணாமலை பையங்க, எங்களுக்குன்னு ஒரு கற்று இருக்கும், எங்கள் அப்பா எங்களை அப்படி தான் வளர்த்தாரு, ஒன்றா அம்மா வளர்த்தாங்க குறுக்கு வழியில் சீக்கிரம் முன்னேறலாம்ன்ட்டு, நாங்கள்லாம் அப்படி இல்லை, நேர் வழியில் லேட்டாகவே முன்னேறிப்போம் அப்படிங்கும்போது அப்படி சொல்கிறா போது நீனும் சாப்பிடு அப்படிங்கும்போது, இல்லைடா இங்கே சாப்பிட்டா நீ காசு வேணாம்ப, அது சரி வராது, நான் போகிற வழியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சாப்பாடு காசு வாங்காதாங்கன்னு சொல்லிட்டு ரவி சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பிட்டு பார்த்து ரவி ரொம்பவே சூப்பராக சமைக்கடா அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ரவிக்கு வேலையேறுது, கிச்சனுக்கு போயிடுறாங்க. அப்போ வந்து ஒரு முத்து வந்து மனோஜ் சொல்கிறாரு, பார்த்தியா அவன் எவ்வளோ பிஸியாக இருக்கான்னு சொல்லிட்டு அப்படிங்க. அவன் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் 12,000 சம்பளம் தானே வாங்க போகிறான், அவன் மாமனார் பேச்சை கேட்டால் கோடி கணக்கில் அள்ளலாம், அவனுக்கு எங்கே தெரியுது, எனக்கெல்லாம் இப்படி ஒரு மாமனார் இருந்தா அப்படிங்கும்போது, ஏய் பட்டு நீ திருந்தலையா அப்படிங்கிறாங்க. உடனே உனக்கெல்லாம் புரியாது, பணத்தோட அருமை உனக்கு என்ன தெரியும், நீ 50க்கு 100 கிடைச்சாலுமே பெருசாக நினச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி முத்தை பார்த்து பேசுகிறாங்க. எப்பா எனக்கு 50 100 பெருசு தான், அதுவும் உழைச்சி சம்பாதிக்கய்யா, அது எனக்கு போதும், உன்ன மாதிரி லட்ச லட்சமாக கோடி கோடியாக அள்ளணும்னு நினச்சி ஒன்றும் இல்லாமல் தெருக்கோடியில் நிற்க நான் தயாராக இல்லை அப்படிங்கிறாரு முத்து. நான் சீக்கிரம் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு மனோஜ் கிளம்பிடுறாரு. ஒரு கஸ்டமர் ஏற்றிட்டு முத்தும் கிளம்பிடுறாங்க. சுதி வேலையை முடிச்சுட்டு ரொம்ப சோகமாக வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து சுதி உங்களுக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கும்போது மீனாவை பார்க்க ஒரு அக்கா வராங்க. வந்துட்டு மீனா அப்படிங்கிறாங்க. அக்கா வாங்கக்கா உட்காருங்க, காஃபி எதுவும் சாப்பிட்றீங்களான்னு காஃபி போட்டு கொடுக்காங்க. இங்கே ரூமையும் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அத்தை வந்துட்டா நம்மளை தேடி வந்தவங்கள கண்டிப்பாக சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. என்ன மீனா பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க பார்வதி ஆண்டி கூட எங்கேயோ போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்பா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ மீனா உன் மாமியார் இல்லைல்ல, அப்போ நான் பேசலாம்ல அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கக்கா அப்படிங்கிறாங்க. நம்ம மார்க்கெட்டு பக்கத்தில் பெரிய கடையாக வருது, நீ அதில் பூக்கடை வச்சாலும் சரி தான் செமையாக ஓடும், அதில் இன்னொரு கடை கூட நீ வச்சுக்கலாம், அந்தளவுக்கு இடம் இருக்குது, ஆனால் கம்மியான வாடகை, அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, மெயினுக்கு மெயினு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏக்கா கடையை வாடகைக்கு எடுக்கணும்னா அட்வான்ஸ்லாம் கேட்பாங்க, அந்தளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு இதே பண்ணால் போதுமானதுக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, நம்ம தொழில் பண்ணுறதுலே நீ தான் ரொம்ப சூப்பராக பண்ணுவ, ஒன்று வச்சு நாங்கள் எல்லாருமே வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அது போக வருமானமும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நீங்கள் அதை ஏன் விட்றீங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அந்தளவுக்கு பணம் இல்லை அப்படிங்கும்போது, நான் வேணா தரேன் அப்படிங்கும்போது, இல்லை சுருதி நீங்கள் நிறைய பண்ணிட்டீங்க, சீதா கல்யாணத்துக்குமே நீங்கள் நிறைய முயற்சி செஞ்சுருக்கீங்க, வேணாம் அப்படிங்கும்போது, எங்கே கடை இருக்குது அப்படின்னு சொல்லி சுருதி சும்மா கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல இருக்குது, ஓனர் வீடு அங்கே இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி அப்படியே சரி ரைட் அப்படின்றாங்க. காலையில் போய் அவங்கள பார்க்கோம் அப்படின்னு நினைக்காங்க இந்த சுருதி. அப்போ நேராக காலையிலே போகிறாங்க, அந்த கடையை பார்க்குறாங்க. ரெண்டு கடை வைக்கிற அளவுக்கு அதில் அகலம் இருக்குது. ஒன்று ஒரு சிம்பிளாக ஹோட்டல் வைக்கலாம், இன்னொன்று வந்து ஒரு பூக்கடை வைக்கலாம். ரெண்டுக்குமே இருக்குது, வாடகையும் கம்மியாக இருக்குது. பேசாமல் இதை நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கலாம்னு சொல்லி அட்வான்ஸ் கொடுத்து சாவியோட வீட்டுக்கு வராங்க. மீனா நீங்கள் மட்டும் தானே இருக்கீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அத்தை இனிமேல் தானே வருவாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நீங்கள் பூக்கடை வைக்கிறீங்க, நான் ஹோட்டல் வைக்கிறேன், நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வரும்போது ரெண்டு பேர் பேசிட்டு போனாங்க. எல்லாருமே இப்போ வந்து முன்னாடி வாழை இலையில தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப மனமும் ருசியாக சாப்பிடுவாங்க. இப்போ யாருமே வாழை இலையில சாப்பாடு கொடுக்குறதில்ல, எல்லாமே காலத்துக்கு ஏற்றாப்புல விரைவாக போயிட்டுருக்காங்க. ஆனால் அதுதான் ஆரோக்கியம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நான் வாழை இலையில ஒரு சாப்பாட்டு கடை வைக்கலான்னு பார்க்குறேன், நீங்கள் தான் எனக்கு அதை ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சூப்பராக சமைப்பீங்க, என்ன முதல்ல உங்கள் சமையலை வந்து சமைக்க வரவங்க, எனக்கு சமைக்க வருவாங்கள்ல கடைக்கு, அதுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துருங்க, ஏன் நீங்கள் கூட எங்கள் பார்ட்னராக இருங்க அப்படிங்கும்போது, இல்லை ஸ்ருதி நீங்கள் தொழில் உங்கள் அம்மா உங்கள் அப்பா பணம் தரதில் நீங்கள் ஆரம்பித்தா நல்லா இருக்காது அப்படிங்கும்போது உடனே சொல்லுதாங்க, எங்கள் அம்மா அப்பா பணத்தில் நான் கடை ஆரம்பிக்கலை, என்கிட்ட இருக்க பணத்தை தான் ஆரம்பிக்க, அது நான் உழைச்ச காசு யாரும் கேட்க முடியாது, நீங்கள் வந்து எனக்கு வந்து என்ன செய்யுங்க பார்ட்னரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம், அந்த வாழை இலை சாப்பாட்டு கடையை ஆரம்பிக்க போகிறோம். அது போக பக்கத்துலேயே நீங்கள் பூக்கடை வச்சுக்கோங்க, ரெண்டு வியாபாரமே ஒன்றாயிரும், ரெண்டுமே பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது மீனா யோசிக்காங்க. மீனா யோசிக்காதீங்க, ரவி தான் வந்து நான் கேட்டதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் என்னை ரொம்ப சங்கடப்படுத்திகிட்டு இருக்காரு. நான் வந்து விரும்பி கல்யாணம் முடிச்சிட்டேன், நான் நல்லா இருக்கணும்னு எங்கள் வீட்டில் நினைப்பாங்க. ஆனால் வந்து ரவிக்கு அது புரியாமல் என் ஓனர் தான் முக்கியம், ஓனர் தான் முக்கியம்னுட்டு இருக்காரு. இந்த கடையை நான் சாதிச்சு காட்டணும், ரவி முன்னாடி நான் யாருன்னு நிரூபித்து காட்டணும். அதுபோக நம்ம ரெண்டு பேரும் சரியாக பேசக்கூடாது, வைக்கக்கூடாது, நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த ஆன்ட்டியும் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். அது எல்லாத்தையுமே நம்ம முறியடிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம இந்த பிஸ்னஸை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
இல்லை வீட்டில் எல்லோரும் கேட்டு செய்வோம் அப்படிங்கும்போது, இல்லை மீனா கண்டிப்பாக நம்ம வீட்டில் கேட்டால் ஏதாவது சொதப்ப தான் செய்வாங்க, கடையை நான் துவங்குறேன் சிம்பிளாக அப்படின்னு நான் சொல்கிறேன், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர், அதில் வர வருமானத்தில் ரெண்டு பேருக்குமே பங்கு தான், பூக்கடையில் வருமானம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை ஸ்ருதி அதுவும் உங்களுக்கு பாதி தான், என்ன நீங்கள் பார்ட்னராக சேர்க்கும்போது நானும் அதில் பங்கு தரணும்ல அப்படிங்கும்போது சிரிக்கிறாங்க. அப்போ எல்லோரும் வந்த பிறகு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஸ்ருதி சொல்லும் போது விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட சரி ரைட்டு தனியாக தொழில் பண்ணட்டும், ஸ்ருதி பண்ணதை பார்த்துட்டு கண்டிப்பாக ரவி போயிடுவான், ரவி போயிட்டாம்னா கண்டிப்பாக வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்டாக வைக்கிறதுக்கு அவங்க பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி விஜயா ஆறுதலாகிறாங்க. அப்போ கடை ஓப்பனுக்கு போகிறாங்க. அங்கே பார்க்குறாங்க மீனா பூக்கடைன்னு சொல்லி தனியாக இருக்குது, இங்கே வாழை இலை சாப்பாட்டு கடைன்னு தனியாக இருக்குது. அதுக்கு ஓனராக ஸ்ருதியை போட்டிருக்காங்க, இதுக்கு ஓனராக மீனாவை போட்டிருக்காங்க. என்ன சுருதி மீனாவும் கடை வச்சுருக்கா அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வச்சுருக்கோம், சாப்பாட்டு கடையிலும் நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னர் தான், அதுலேயும் பார்ட்னர் தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்துக்கு பயங்கர ஷாக்கு. என்ன மீனா ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கும்போது சுருதி தான் சொன்னாங்க, யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம், கடை திறக்கும் போது நம்ம சொல்லிக்கலாம், இப்போ நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக ஏதாவது வகையில் சொதப்புவாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஆண்டி என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விஜயாவை பக்கத்து வீட்டுக்காரங்க உசுப்பேற்றுறாங்க. விஜயா நினைக்கிறாங்க, இந்த கடையை இவங்க எப்படி தொடர்ந்து நடத்துகிறாங்க நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி சபதத்தோடு வீட்டுக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.